ஆட்டுக்கார அலமேலு படத்தின் கதாநாயகியாக ஸ்ரீபிரியா தான் நடிக்க வேண்டும் கண்டிப்பாக கூறிய சின்னப்ப தேவர். இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க. தேவர் பிலிம்ஸின் பெரிய வெற்றி படம் ஆட்டுக்கார அலமேலு. இதன் கதாநாயகியாக படாபட் ஜெயலட்சுமியை நடிக்க வைக்கலாம் என்று பலரும் யோசனை கூறினார்கள். அதை சற்றும் ஏற்க மறுத்துவிட்டார் சாண்டோ சின்னப்ப தேவர். ஸ்ரீபிரியா தான் கதாநாயகியாக நடிக்க வேண்டும் என்பதில் தேவர் உறுதியாக இருந்தார். அதற்கு அவர் கூறிய காரணம்தான் மிகவும் வேடிக்கையானது. ஸ்ரீபிரியாவின் உண்மையான பெயர் அலமேலு. எனவே அலமேலுவாக அந்த பெண்தான் நடிக்க வேண்டும் என்று கராராக கூறிவிட்டார் தேவர். இந்த காலகட்டத்தில் தேவர் பிலிம்ஸ் தயாரித்த இரண்டொரு படங்கள் சரியாக ஓடவில்லை. இதனால் அடுத்த படம் நிச்சயம் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருந்தார் சின்னப்ப தேவர். ஆட்டுக்கார அலமேலுவின் முதல் நாள் படப்பிடிப்பு மேட்டுப்பாளையத்தில் நடந்தது. தேவரின் மருமகன் தியாகராஜன் தான் அந்த படத்தினுடைய டைரக்டர். ஸ்ரீபிரியா ஆற்றில் குளிக்கிற போது பாடுகிற பாடல் காட்சிதான் அந்த படத்தினுடைய முதல் காட்சியாக எடுக்கப்பட இருந்தது. அப்போது படப்பிடிப்பு நடக்கும் இடத்திற்கு வேகமாக காரில் வந்து இறங்கினார் சின்னப்ப தேவர். டைரக்டரை பார்த்து, மாப்ள முதல் ஷாட்டே ஓகே ஆகணும், இல்லைன்னா பேக்கப் பண்ணிட்டு எல்லாரும் ஊருக்கு புறப்பட்டு போகணும் அப்படின்னு காராரா சொன்னாரு. இதனால் ஸ்ரீபிரியாவுக்கும் மற்றவர்களுக்கும் பரபரப்பும் படபடப்பும் அதிகமாகியது. ஆயினும் அவற்றையெல்லாம் தாங்கிக் கொண்டு ஸ்ரீபிரியா இயல்பாக நடிச்சாங்க. முதல் சாட்டே ஓகே ஆயிடுச்சு. ஆத்துல மீன் பிடிச்சு ஆண்டவனே உன்ன நம்பி என்ற பாடல் காட்சிதான் அந்த முதல் காட்சியாக படம் எடுக்கப்பட்டது. இந்த படத்துக்கு பிறகு தேவர் பிலிம்ஸில் ஏழு எட்டு படங்களில் தொடர்ச்சியாக நடித்து அசத்தினார் ஸ்ரீபிரியா. பூஜை போட்டதும் முதல் ஷாட்டில் ஸ்ரீபிரியாவைத்தான் படம் பிடிக்கச் சொல்வார் தேவர். அந்த முதல் ஷாட் என்ன தெரியுமா? மருதமலை முருகனருளால் மகத்தான வெற்றி கிடைக்கணும் என்று ஸ்ரீபிரியா வசனம் பேசுவதுதான். பிரபல ஹீரோக்கள் நடிக்கும் சமயத்தில் கூட முதல் ஷாட்டில் ஸ்ரீபிரியா தான் இந்த வசனத்தை பேசி நடிக்கணும். இதை கதாநாயக நடிகர்கள் கௌரவ பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதற்காக அவர்களிடம் தப்பா நினைச்சுக்காதீங்க, இந்த பாப்பா ஒரு லக்கி பாப்பா அப்படிங்கிறதால முதல் வசனத்தை பேச வைக்கிறேன் அப்படின்னு தேவர் சொல்லுவார். ஆட்டுக்கார அலமேலு படம் தமிழில் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதைத் தொடர்ந்து அதை ஹிந்தியிலும் எடுத்தாங்க. ஹிந்தியில் ஸ்ரீபிரியா கேரக்டர்ல ராமேஸ்வரி நடிச்சாங்க. தொடர்ந்து தெலுங்குல கொட்டேலு பொன்னம்மா அப்படின்ற பெயர்ல அந்த படம் எடுத்தாங்க. அதை எடுத்த போது அதுல நடிச்சவங்க ஸ்ரீபிரியா தான். தமிழில் அலமேலு, தெலுங்கில் பொன்னம்மா. கொட்டேலு அப்படின்னா தெலுங்குல ஆடு அப்படின்னு அர்த்தமா. ஸ்ரீபிரியாவுக்கு தெலுங்கு ரசிகர்களோட எண்ணிக்கை கூடிட்டே போச்சு. அவர் ஆந்திராவில் எங்க பார்த்தாலும் கொட்டேலு பொன்னம்மா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்பவும் ஆந்திரா பக்கம் யாராவது அவங்கள பார்த்தா கொட்டேலு பொன்னம்மா அப்படின்னு அழைக்கிறதான் ஆச்சரியமான விஷயம்.
ஸ்ரீபிரியா நடிக்க வந்த புதுசுல யாருடனும் பேச ரொம்ப தயங்குவாங்க. படப்பிடிப்பு இடைவெளியில கூட முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். கலகலன்னு பேசக்கூடிய அளவுக்கு அவரை மாத்துனது அவங்களுடைய அம்மா கிரிஜா தான். எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்கணும், அப்பதான் எல்லோரும் உன்கிட்ட மதிப்பு மரியாதையும் காட்டுவாங்க. வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா சிரிச்ச முகத்தோட கலகலப்பா பேசணும், அது அவசியம் அப்படின்னு அவங்க அம்மா அப்பப்ப எடுத்து சொல்லுவாங்களாம். இதனால ஸ்ரீபிரியா தன்னோட சுபாவத்தையே ரொம்பவே மாத்திக்கிட்டாங்க. ஸ்ரீபிரியா எல்லோருடனும் கலகலப்பாக பேசாமல் இருந்ததற்கு இன்னொரு காரணமும் இருந்தது. அதுதான் மொழி பிரச்சனை. தமிழை தாய்மொழியாக கொண்டவர் என்றாலும் ஆங்கில பள்ளியில் படித்த காரணம் நாக்கில் ஆங்கிலம்தான் துள்ளி விளையாடியது. தமிழில் கோர்வையாக பேச திணறினார். அப்படி இருந்த ஸ்ரீபிரியா பின்னர் அழகாகவும் சரளமாகவும் தமிழ் பேசியது எப்படி? அவரே சொல்றாரு, நான் இந்த அளவுக்கு தெளிவா தமிழ்ல பேசுறதுக்கு பின்னணியில் இருப்பது தினத்தந்தி தான். என்னுடைய முதல் தமிழ் ஆசான் தினத்தந்தி தான் அப்படின்றத பெருமையோட சொல்லியிருக்கிறார். அம்மா சொன்ன யோசனையின் பேர்ல தினமும் தினத்தந்தி வந்ததும் பெரிய எழுத்துக்களை ஒவ்வொன்னா எழுத்து கூட்டி படிக்க ஆரம்பிச்சேன். நாளடைவுல சேர்த்து படிக்கக்கூடிய அளவுக்கு நான் முன்னேறினேன். கலைஞரின் அழகு தமிழ் வசனங்கள் எனக்கு பிடிச்சது. கலைஞரின் வசனங்களை சிவாஜி சார் பேசுவது தனி அழகா இருக்கும். இந்த அழகு என்னை கவர்ந்ததால கலைஞருடைய வசனங்களையும் உச்சரிக்க பழகின. இப்படி ஸ்ரீபிரியா தமிழில் பேச ஆரம்பிச்ச கதையை ஆர்வமா சொன்னாங்க. இப்போது எனக்கு இருக்கும் தமிழ் ஆர்வம் மட்டும் நான் நடிக்க வந்த புதிதில் இருந்திருந்தா எனக்கு தமிழ் அல்லாத ஸ்ரீபிரியா என்ற பெயரை கூட வச்சிருக்க மாட்டாங்க. இப்போது தமிழில் திருமூலரை படித்து ரசிக்கும் அளவுக்கு என்னை வளர்த்து கொண்டிருப்பதை எனக்கு கிடைத்த பெருமையா உணர்றேன் அப்படின்னு ஸ்ரீபிரியா சொன்னாங்க. டைரக்டர் பி மாதவனின் முதல் படத்தில் அறிமுகமான ஸ்ரீபிரியா தனது ஐந்தாவது படமாக மீண்டும் மாதவன் இயக்கிய படத்தில் நடிச்சாங்க. அந்த படம் பாட்டும் பரதமும். சிவாஜி கணேசன் இரட்டை வேடத்தில் நடித்த இந்த படத்தில் அவருடன் ஜெயலலிதாவும் ஸ்ரீபிரியாவும் இணைந்து நடிச்சாங்க. மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.